இன்று நாம் பயணிக்கப் போகும் காலம் நிகழ்காலத்திலிருந்து சரியாக இருபது வருடங்களுக்கு முன்பு, இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு, திருவாரூர் மாவட்டத்தின் ஒரு மூலையிலிருந்த சந்திரமங்கலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடந்த ஒரு விசித்திரமான, அதே சமயம் இரத்தத்தை உறைய வைக்கும் சம்பவம் இது. இப்போது அந்த பள்ளி கட்டிடம் இடிந்து, புதர்கள் மண்டி, விஷ ஜந்துக்களின் வீடாக மாறி பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாகிவிட்டது. ஆனால் அந்த சந்திரமங்கலம் கிராம மக்கள் தங்கள் பிள்ளைகளை அந்த பள்ளி இருந்த திசையை நோக்கி விளையாட அனுப்பும்போது இன்றும் ஒரு விஷயத்தை எச்சரிக்கையாகச் சொல்லிக் கொடுப்பார்கள். அந்த பள்ளியின் பழைய நூலகத்தைப் பற்றி, அங்கே கேட்கும் அந்த ஒற்றைக் குரலைப் பற்றி, மறந்தும் அந்த பக்கம் போகாதே என்று சொல்லும் அந்த ஒரு பெயரைப் பற்றி. வாங்க, அது என்னன்னு பார்ப்போம். நான் உங்கள் ஜாஸ்மின். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kala Chakaram வழங்கும் மர்மங்கள் முடிவதில்லை. அந்த கதை இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் ஒரு மதிய வேளையில் தொடங்கியது. பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படித்த கணேஷ் சற்று தைரியசாலி. எல்லாவற்றையும் ஆராய வேண்டும் என்ற துடுக்குத்தனம் அவனிடம் இருந்தது. அவனுடைய நெருங்கிய நண்பன் பத்தாம் வகுப்பு படித்த இமயம் அவனுக்கு நேர் எதிர். சற்று பயந்த சுபாவம், ஆனால் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளும் ஆர்வம் அதிகம். அன்று தன் நண்பன் இமயத்தின் பயத்தைப் போக்கவும் தன் தைரியத்தைக் காட்டவும் கணேஷ் ஒரு சவால் விடுத்தான். பள்ளியின் பின்புறமிருந்த பல ஆண்டுகளாக பூட்டப்பட்டு கிடந்த அந்த பழைய நூலகத்திற்குள் சென்று வரலாம் வா என்று அழைத்தான். வாட்ச்மேன் சொல்லும் கதைகளைக் கேட்டு பயந்து போயிருந்த இமயம் முதலில் மறுத்தான். ஆனால் கணேஷின் வற்புறுத்தலால் இருவரும் யாருக்கும் தெரியாமல் அந்த பாழடைந்த கட்டிடத்தை நோக்கிச் சென்றார்கள். அந்த நூலகத்தின் துருப்பிடித்த கதவு ஒரு சிறிய இடுக்கில் மட்டும் திறந்திருந்தது. விதி அவர்களுக்காக ஒரு வழியை திறந்து வைத்திருந்தது போல. உள்ளே நுழைந்ததும் அவர்களை வரவேற்றது அடர்த்தியான தூசியும் சிலந்தி வலைகளும்தான். உடைந்த மர சாமான்களும் சரிந்து கிடந்த அலமாரிகளும் அந்த இடத்தின் நிலையை உணர்த்தின. பழைய காகிதங்களின் வாடையுடன் கலந்து ஏதோ ஒன்று கெட்டுப்போனது போன்ற விசித்திரமான வாடை அந்த அறையில் வீசியது. இமயம் பயத்தில் வெளியேறலாம் என்று கெஞ்ச கணேஷ் அவனை சமாதானப்படுத்தினான். அப்போதுதான் அந்த அமானுஷ்யம் தொடங்கியது. அறையின் மூலையில் இருந்த அலமாரியிலிருந்து தட் என ஒரு புத்தகம் தானாகவே கீழே விழுந்தது. இருவரும் திடுக்கிட்டுப் பார்த்தனர்.
கணேஷ் அது காற்றாக இருக்குமென்று சொல்லி முடிப்பதற்குள் அறைக்கு வெளிச்சம் தந்து கொண்டிருந்த ஒரே ஜன்னல் படார் என்று அறைந்து சாத்திக் கொண்டது. அறை இருளில் மூழ்கியது. பதட்டத்தில் அவர்கள் கொண்டு வந்த டார்ச் லைட்டை ஆன் செய்த மறுகணம் அலமாரிகளில் இருந்த புத்தகங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு பெரிய அருவி போல சரசரவென சரிந்து விழத் தொடங்கின. இருவரும் பயத்தில் உறைந்து சுவரோடு ஒட்டி நின்றார்கள். சில நிமிடங்கள் நீடித்த அந்த புத்தகங்களின் ஓசை ஓய்ந்தபோது அறை அமைதியானது. அந்த அமைதி சத்தத்தை விட பயமாக இருந்தது. டார்ச் ஒளியில் கீழே சிதறிக் கிடந்த புத்தகங்களுக்கு நடுவே மஞ்சள் நிறத்தில் இருந்த ஒரு பழைய காகிதத்தை கணேஷ் கண்டான். மெதுவாகச் சென்று அதை எடுத்தான். அது ஒரு பழைய ரிப்போர்ட் கார்டு. அதில் பெயர் சு. அண்ணாதுரை, வகுப்பு பத்தாம் வகுப்பு, வருடம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த பெயரை படித்த அதே நொடியில் சுவரில் மாட்டியிருந்த பழைய குழு புகைப்படத்தில் ஒரு மாணவனின் முகம் மட்டும் சிதைந்து கருப்பாகியிருந்தது அவர்களின் கண்ணில் பட்டது. அண்ணாதுரை, அந்த பெயர் அந்த பள்ளியின் தீர்க்கப்படாத மர்மத்தின் தொடக்கமாக அவர்களின் மனதில் பதிந்தது. அடுத்த நாள் அந்த பெயரின் மர்மத்தை அறிய இமயம் தன் தமிழ் ஆசிரியை மலரிடம் விசாரித்தான். அண்ணாதுரை என்ற பெயரைக் கேட்டதுமே அந்த ஆசிரியையின் முகம் வெளிறிப் போனது. கையிலிருந்த புத்தகத்தை நழுவவிட்டு, இனிமேல் இந்த பெயரை இங்கே சொல்லாதே என்று கடும் கோபத்துடனும் பயத்துடனும் கத்தி அவனை அனுப்பிவிட்டார். ஒரு ஆசிரியையின் இந்த எதிர்வினை மர்மத்தை இன்னும் ஆழமாக்கியது. இருவரும் பள்ளியின் பழைய கதைகளை அறிந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் வசந்தனை பார்க்க முடிவெடுத்தார்கள். அன்று மாலை வசந்தன் வாத்தியாரின் வீட்டுக்குச் சென்று அண்ணாதுரையைப் பற்றி கேட்டார்கள். ஒரு நீண்ட பெருமூச்சுக்குப் பின் வசந்தன் சார் அந்த அதிர்ச்சியூட்டும் கதையைச் சொல்லத் தொடங்கினார். அண்ணாதுரை மிகவும் புத்திசாலியான ஆனால் அமைதியான மாணவன் என்றும் அவனுடைய எழுத்தில் ஒரு தனித்திறமை இருந்தது என்றும் கூறினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பதாம் ஆண்டு பள்ளியின் பழைய எலக்ட்ரிக்கல் லேபில் மின்சாரம் தாக்கி அவன் இறந்துவிட்டதாக பதிவு செய்யப்பட்டதாகவும், ஆனால் அது ஒரு விபத்து என்பதில் தனக்கு அப்போதே சந்தேகம் இருந்ததாகவும் சொன்னார். காரணம், இறப்பதற்கு முன்பு அண்ணாதுரை ஒரு கட்டுரை எழுதிக் கொண்டிருந்தான். அது ஒரு போட்டிக்கு அனுப்ப வேண்டிய கட்டுரை. அவன் இறந்த பிறகு அந்த கட்டுரை மர்மமான முறையில் காணாமல் போனது. அது அந்த பழைய நூலகத்தில்தான் எங்கோ ஒளித்து வைக்கப்பட்டிருப்பதாக ஒரு வதந்தி உண்டு என்றார். ஆனால் அதைத் தேடிச் சென்றவர்களுக்கு விபரீதங்களே நேர்ந்தன. ஒரு மாணவன் மர்மமாக நோய்வாய்ப்பட்டான். ஒரு வேலையாள் மாடியிலிருந்து விழுந்தான். அதனால் அந்த கட்டுரையில் அண்ணாதுரையின் ஆவி இருப்பதாக மக்கள் நம்பத் தொடங்கியதை அவர் விவரித்த போது கணேஷ் மற்றும் இமயத்தின் ரத்தம் உறைந்தது. அந்த கட்டுரையில்தான் எல்லா பதில்களும் இருக்கிறதென உணர்ந்த இருவரும் அன்றிரவு மீண்டும் அந்த நூலகத்திற்குச் சென்றார்கள். இந்த முறை அவர்களின் மனதில் பயத்தை விட உண்மையை அறியும் துணிச்சல் அதிகமாக இருந்தது.
ஒரு எழுத்தாளன் தன் முக்கியமான படைப்பை யாருமே சந்தேகிக்காத இடத்தில்தான் மறைப்பான் என்று கணேஷ் யூகித்தான். அதன்படி அலமாரியிலிருந்த விவசாய அறிவியல் என்ற சம்பந்தப்பட்ட ஒரு புத்தகத்தை எடுத்தான். அதன் நடுப்பக்கங்கள் ஒட்டப்பட்டு உள்ளே ஒரு வெற்றிடம் இருந்தது. அதற்குள் கையால் எழுதப்பட்ட சில தாள்கள் மடித்து வைக்கப்பட்டிருந்தன. அவர்கள் அதை வெளியே எடுத்த அந்த நொடியில் அறை மீண்டும் விசித்திரமாக மாறியது. வெப்பநிலை சட்டெனக் குறைந்தது. அவர்களின் முன்னால் காற்றில் ஒரு நிழல் மெதுவாக உருவானது. அது ஒரு பதின்ம வயது பையனின் தோற்றம். அதன் தோள்பட்டையில் ரத்தம் கசிவது போன்ற ஒரு கரிய கத்தி வெட்டுக் காயம் தெரிந்தது. சிதைந்த போன ரேடியோவிலிருந்து வருவது போன்ற ஒரு மெல்லிய குரல் கேட்டது. என் கதையை யாரும் கேட்கல, படிங்க. பயத்தில் உறைந்திருந்தாலும் கணேஷ் அந்த கட்டுரையை பிரித்து படிக்கத் தொடங்கினான். அதில் இப்படி எழுதப்பட்டிருந்தது. தலைப்பு: என் கடைசி வார்த்தைகள். என்னை தினமும் பள்ளியில் சேகர் என்ற மூத்த மாணவன் மிரட்டி வந்தான். என் கட்டுரைப் போட்டிக்கான பரிசை அபகரிக்க முயன்றான். நான் தர மறுத்ததால் என்னை எலக்ட்ரிக்கல் லேபிற்கு இழுத்துச் சென்றான். அங்கே வாக்குவாதம் முற்றியபோது அவன் வைத்திருந்த சிறிய கத்தியால் என் தோளில் குத்தினான். நான் வலியால் துடித்தபோது அறுந்து கிடந்த மின்சார வயரை என் மீது போட்டுவிட்டு ஓடிவிட்டான். என் உயிர் விபத்தால் போகவில்லை. என்னை கொன்றது சேகர். எனக்கு நீதி வேண்டும். கட்டுரையை படித்து முடித்ததும் அந்த நிழல் உருவம் ஒரு நிம்மதியான பெருமூச்சுடன் மெதுவாக காற்றில் கரைந்தது. மறுநாள் காலை அந்த கட்டுரையுடன் வசந்தன் சாரை பார்த்தனர். அதை படித்த அவர் கண்கலங்கி, அந்த சேகர் இப்போது வெளியூரில் பெரிய தொழிலதிபராக இருக்கிறான் என்றார். மூவரும் சேர்ந்து தலைமை ஆசிரியரிடம் அந்த ஆதாரத்தைக் காட்ட வசந்தன் சார் சாட்சியாக மாறினார். பதினைந்து ஆண்டுகளாக மூடி மறைக்கப்பட்டிருந்த ஒரு கொலை இரண்டு மாணவர்களின் தைரியத்தால் வெளிச்சத்திற்கு வந்தது. பள்ளி நிர்வாகம் காவல்துறைக்கு புகார் அளிக்க அண்ணாதுரையின் மரணத்திற்கான நீதி விசாரணை தொடங்கியது. அன்று முதல் அந்த பழைய நூலகத்தில் எந்த மர்மமான ஒலிகளும் கேட்கவில்லை. ஒரு மாணவன் எழுதிய கடைசி வார்த்தைகள் பதினைந்து ஆண்டுகள் கழித்து இரண்டு இளம் மனங்களின் துணிவால் வெளிச்சம் கண்டன. சில மர்மங்கள் புதைக்கப்படும்போது மேலும் வலுவாகின்றன. அவை உண்மையைத் தேடும் ஒரு மனதுடன் மட்டுமே பேசும். சந்திரமங்கலம் பள்ளியின் அந்த பழைய நூலகத்தின் கதவு இன்றும் திறக்கப்படாமல்தான் இருக்கிறது. ஆனால் அதன் சிதைந்த சுவர்களுக்குள் எங்கோ ஒரு மூலையில் அண்ணாதுரை நிம்மதியாக இன்னும் எழுதிக் கொண்டிருக்கிறான். உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த மர்மமான பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள்.
இதுபோன்ற இந்தியாவின் மறைக்கப்பட்ட வரலாற்று மர்மங்களையும் அமானுஷ்யம் நிறைந்த கதைகளையும் தொடர்ந்து அறிய எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐகானை அழுத்தினால் எங்களின் அடுத்த தேடல் உங்களைத் தேடி வரும். அடுத்த ஒரு மர்மத்தின் தடயங்களுடன் உங்களைச் சந்திக்கும் வரை இணைந்திருங்கள்.